Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்க நம்ம பாருங்கள். மூணாம் நம்பரு ரொம்ப நாள் கழித்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட எத்தனை நாள் தெரியுங்களா? நமக்கு இது வரைக்கும் 59, இன்னையோட சேர்த்து 60 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 60 நாள் கழித்து மூணாம் நம்பர் வந்திருக்கு. கண்டிப்பாக மூணாம் நம்பர் போட்டிருந்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங். ஏன்னா கிட்டத்தட்ட 2 மாதமாக வராமல் ஒரு நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பர் போட்டு வின்னிங் வாங்கினவங்க தான் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நம்ம நேற்றே சொல்லிட்டோம், போன வாரமே சொல்லிட்டோம். கண்டிப்பாக யாரெல்லாம் அதிர்ஷ்டசாலி அப்படின்னா கண்டிப்பாக மூணாம் நம்பர் வச்சு யார் வின்னிங் வாங்குறாங்க சி போர்டில், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க தான் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 60 நாளாக கண்டிப்பாக நம்ம கணக்கில் வராமல் இருந்திருக்குமா? கண்டிப்பாக வந்திருக்கும். ஆனால் வந்து நம்ம எடுக்காமல் வச்சுருக்கிறாங்க. கரெக்டாக இவங்களுக்கு தான் அந்த நம்பர் தான் வந்து 60 நாள் கழிச்சு இவங்களுக்கு தான் விழுகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதனால தான் வந்து விழுந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட 60 நாள் ஆச்சுங்க. இன்னையோட 59, நேற்றோட 61 நாள் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த லீவு நாளே சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு எத்தனை 61 நாள் ஆச்சு. 61 நாளாக வராமல் இந்த மூணாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்து விழுந்திருக்கு. சி போர்டில் வந்து விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு 2 மாதம் ஆச்சு. அப்போ நமக்கு 5வது மாதத்தில் அடிக்கப்பட்டது. இப்போ நமக்கு எத்தனை 5வது மாதம் 6வது மாதம் அடிக்கப்பட்டது. 6 7 8, 8வது மாதம் வந்துருச்சு. 8வது மாதம் நமக்கு இப்போ எத்தனை தேதி? 16ஆம் தேதி ஆயிடுச்சு. சரிங்களா? அது வரைக்கும் இந்த பெண்டிங் நம்பர் அப்படியே நின்றுருக்கு. அது வந்து கட்டாயமாக இவங்களுக்கு விழுகணும் அப்படிங்கிற கணக்கில் தான் வந்து விழுந்திருக்கு. ஒரு அருமையான வின்னிங். நம்ம கொடுத்தாலே மூணாம் நம்பரு அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். ஆனால் பட் இருந்தாலும் நம்ம சி போர்டில் இல்லை, ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் தான் மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் மெயினாக கொடுத்தோம். கண்டிப்பாக 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது வந்துச்சு. மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அது வந்துருச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு பெனிஃபிட்டாக தான் வந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு யாரெல்லாம் வந்து நீங்கள் யார் மூணாம் நம்பர் வந்து இன்றைக்கி நான் வச்சுருக்கிறேங்க, ரொம்ப சந்தோஷங்க, எனக்கு கிடச்சிதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்சிங்க உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்களே வந்து சோதிச்சு பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? ஏன்னா மூணாம் நம்பரை வச்சு இன்றைக்கி வின்னிங் எடுத்துறீங்க. ஆல் போர்டில் வச்சாலுமே சரி, நீங்கள் சி போர்டில் தான் வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஆல் போர்டில் வச்சுருந்தாலுமே கண்டிப்பாக 60 நாள் கழித்து உங்களுக்கு வின்னிங் கிடைக்கிது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு தான். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு மாதம் கிடையாது, கிட்டத்தட்ட 2 மாதம் கழித்து உங்களுக்கு ஒரு நம்பரில் அது குறிப்பிட்ட சி போர்டு மூணாம் நம்பர் வருது. நீங்கள் ஆல் போர்டே வச்சாலுமே ரொம்ப சந்தோஷம் தான். சி போர்டு வச்சு நீங்கள் வின்னிங் வாங்கியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா 60 நாளாக கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். பட் 60 நாள் கழித்து நமக்கு இன்றைக்கி வந்திருக்குது. அது கொஞ்சம் நல்லாவே ஒரு அருமையான ஒரு அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பீங்க கண்டிப்பாக. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17ஆம் தேதி இல்லையா? நமக்கு சம்ருதியினோட குழுக்கள், யாருடைய குழுக்கள்னா சம்ருதியின் ஞாயிற்றுக்கிழமையோட குழுக்கள். நாளைக்கு என்னம்மா நம்பருக்கு வருது அப்படின்னு பார்ப்போமா? ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு 004, அதே மாதிரி 906, நம்ம 904 கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். நாலாம் நம்பரு 9 4ன்னு வரும். மேக்ஸிமம் 0க்கு 4ங்கிறது வரும். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி இன்னொரு நம்பர்னால் நான் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பினேன். ஏன்னா 0க்கு 1 ஆடிடுவாங்க அப்படின்னா நான் 0க்கு 6ன்னு ஆடிட்டாங்க. நான் எப்படி இருந்தாலும் நம்ம கணக்கு அதே தான், எப்பயுமே 0க்கு 6 தான் எப்பயுமே வரும். பட் இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆகலாம் என்ன பண்ணோம், 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கே அப்படின்னு நினச்சி 1ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். பட் 1ஆம் நம்பர் வரல. ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பருங்க. 3 போர்டுலையுமே நீங்கள் 1ஆம் நம்பர் நீங்கள் பார்த்துக்கலாங்க. பாருங்கள், 1ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரே ஒரு டைம் 1ஆம் நம்பர் கொடுத்தாங்களா, 2 டைம் கொடுத்தாங்க, அவ்வளோதான். 1ஆம் நம்பர் வந்து சி போர்டில் சுத்தமாகவே கிடையாது. சி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட எத்தனை நாளாக பெண்டிங்னா ஒரு 33 நாளாக பெண்டிங், 34 நாளாக பெண்டிங். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் இன்னும் கூட ரொம்ப பெஸ்ட்டான வின்னிங் நம்பர் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து 865ன்னு கொடுத்துருக்காங்க. 865. அதே மாதிரி போன வாரம் சம்பிரதாயம் என்ன 995. சரியா, 995 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 643. அதே மாதிரி எஸ்எம் உடைய நமக்கு 15வது ட்ரா. சரிங்களா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக நமக்கு வரணும். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன வந்திருக்கு, 0 வந்திருக்கு, 6ஆம் நம்பர் 0 6 0 4, அதே மாதிரி 2க்கு 3, அவ்வளோதான். இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் வேறு எதுவுமே இல்லை. ஒரு சில நம்பர்கள் தான் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வரிசையில் முதல்ல நம்ம என்ன எதிர்பார்க்கணும், அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 6ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடினா இந்த மாதிரி ஆடுறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் எனக்கு 8ஆம் நம்பர் மேலே தான் கொஞ்சம் டவுட் இருக்குது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். இந்த 8ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இது வரைக்கும் வைக்கல. ஏ போர்டில் 8ஆம் நம்பருங்கிறதே நமக்கு கிடையாது. அது வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 24 25 நாள் ஆச்சு. கண்டிப்பாக அது நமக்கு 6க்கு 8ன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், 9 8 6ன்னு கொடுத்துருக்காங்களா, இடையில ஒரு 0 வச்சு கொடுத்துருக்காங்க. 9 6 8ன்னு வரலாம் இல்லையா, அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் நிறையா இருக்குது. அது போக ட்ரா நம்பர்லேயும் நம்ம ட்ரையல் நம்பர்லேயும் 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 685ன்னு கொடுத்துட்டாங்க. இதுலேயும் நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. 8ஆம் நம்பர் வச்சாங்கனாக்கா 842 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்னு பாருங்கள். 842 ஏற்கனவே இருக்குது. சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. 842க்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 847 நிறைய நம்பர் அது மாதிரி இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? 8ஆம் நம்பர் பேஸாக வச்சு 841 இருக்குது பாருங்கள். அது மாதிரி மறுபடியும் மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 842 அப்படின்னு எதிர்பார்க்குறோம். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏன்னா 6க்கு 8ன்னு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு இன்னொரு நம்பர் 2ஆம் நம்பர். எதுக்கு 2ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே ஆடினாங்கனாக்கா 6க்கு 2ன்னு ஆடலாம். அதுவும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4 5 6 7 8 இன்னையோட சேர்த்துன்னு 8 நாள் ஆச்சு. அந்த பெண்டிங் ஒரு 9 நாள் ஆச்சு. கண்டிப்பாக அதையும் சேர்த்து நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வந்தால் ஏ போர்டு 8 அல்லது 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா ஒரு சில கணக்குகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு அதிகமாக வருது. இந்த ட்ரா மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர் தான் அதிகமாக பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு வந்து என்ன கொடுத்தாங்க, 9ஆம் நம்பர் கொடுத்தாங்களா, அப்போ அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணி 995ன்னு கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ட்ரா நம்பரை பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஏ போர்டு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. எனக்கு 8ஆம் நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை 2ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 2 4 2ன்னு வந்துடும் இல்லையா, 244ன்னு வந்துடும். இப்படி அந்த விட எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக செட்டாக இருக்குது, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 2ஆம் நம்பர் இருக்குது, பட் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட 23 இன்னையோட சேர்ந்து 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது கண்டிப்பாக அது ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் வச்சாங்களே கிட்டத்தட்ட 60 நாள் கழிச்சு இன்றைக்கி வச்சுருக்காங்க. பட் அதே மாதிரி இன்றைக்கி 8ஆம் நம்பர் சான்சஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். அதுக்கடுத்தபடி நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு 7ஆம் நம்பர் மேலே ரொம்ப டவுட்டு சி போர்டில் பி போர்டில். ஏன்னா எனக்கு என்ன தெரியுமா தோணுது, நமக்கு வந்து 047ன்னு வருது. 047 உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு 047க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு 4ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏ போர்டில் அது பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அது வரக்கூடிய நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதுவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சமுர்தினை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் கொடுப்பாங்க. அதனால தான் நம்ம போன வாரமே பெண்டிங் நம்பர் வரும் நீங்கள் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துருந்துச்சு. 9ஆம் நம்பர் வந்து நமக்கு வந்துச்சு, 5ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, வாய்ப்பு இருக்காங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா போன வாட்டி அடிக்கும்போது நமக்கு அந்தளவுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. இந்த வாட்டி நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 16 ட்ராக்கு மேலே ஆயிடுச்சா. அப்போ நமக்கு நிறைய பெண்டிங்கில் இருக்குது. 6ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. 27 நாளாக பெண்டிங் 6ஆம் நம்பர் வந்துருச்சு. இன்னும் 6ஆம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. 13 நாளாக 13 இன்னையோட சேர்த்துனா 15 நாளாக பெண்டிங்கில் வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பர் இருக்குது, 9ஆம் நம்பர் இருக்குது. 2 போர்டு பெண்டிங் நம்பரில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுதான் 5ஆம் நம்பர் நாளைக்கு கொடுக்குறோம். 5ஆம் நம்பர் வந்து எனக்கு 4க்கு 5 அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா 5ஆம் நம்பர் நாளைக்கு வந்து எல்லாமே பெண்டிங் நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கணுங்க. எடுத்தால் தான் உங்களுக்கு ஆடுவாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. நிறைய நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. 3ஆம் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர்லாம் 3 போர்டுமே பெண்டிங்கு. சரிங்களா? 11, 13, 32ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் 35 அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதெல்லாம் மேக்ஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா 23 நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் ஒன்று வந்திருக்கு. 27 நாள், நேற்று 27 நாள்னால் இன்னையோட சேர்த்தினா 30 நாள் ஆச்சா. அப்போ 6ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் அதே தான். 4ஆம் நம்பர் ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 60 நாளாக பெண்டிங் 3ஆம் நம்பர் இருந்துச்சு, அதுவும் எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி 3 போர்டுமே, அதாவது 6ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பராக இருந்து எடுத்தாங்க, அது ஒரு 27. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 17. அதே மாதிரி 1 அப்படின்னு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நாளைக்கு சி போர்டு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது சி போர்டில். ஆனால் 6க்கு 3க்கு 6ன்னு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது நாளைக்கு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து சி போர்டு. சி போர்டில் தான் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். 3க்கு 6 அப்படி வருதுன்னா 0 60 0 46 அப்படின்னு அடிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். 6ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் கூட. அதே மாதிரி 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பரும் 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பர், சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வருங்க, மேட்ச் ஆகும், சரிங்களா? 1ஆம் நம்பர் மெயினாக வரணும். ஏன்னா 1ஆம் நம்பருக்கான ஆட்டம் அதிகமாக இருக்குது, பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அதுதான், சரிங்களா? அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? இதை தாண்டி ஏதாவது பார்த்தீங்கன்னா 1 8 1 5 7ன்னு கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 7ஆம் நம்பரு. இதை தாண்டி ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு வந்து ப்ளஸ் ஒரு அந்த நம்பரில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் நம்பர். இதுக்குள்ளே திரும்ப வந்தாலும் 6ஆம் நம்பரே நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே வந்து பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. 4ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்பெஷல். நம்ம வந்து 143ன்னு வர மாதிரி எதிர்பார்த்தோம், அது 643ன்னு வந்துருச்சு. நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான ஒரு நம்பர். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.